தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கண்டமங்கலம் ஒன்றியம் நவமால் காப்பேர் கிராமத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை ஒட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஒன்றிய கவுன்சிலர் ராசாத்தி வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லக்ஷ்மணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் சம்பத் செய்திருந்தார். இவ்விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ், ஒன்றிய சேர்மன் ஆர் எஸ் வாசன், ஒன்றிய செயலாளர்கள் கணேசன், பிரபாகரன், செல்வமணி, மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் சீனு செல்வரங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லக்ஷ்மணன் அவர்களுக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் சம்பத் வீரவாள் நினைவு பரிசை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் நவமால் காப்பேர் ஊராட்சி மன்ற தலைவர் மணிமேகலை சின்னத்தம்பி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.